திருச்சிற்றம்பலம். திருநாளைப்போவார். திருத்தொண்டர் புராணத்துள் இசைத்தமிழில் வல்லவர்கள் நால்வர். அவர்களுள் திருநாளைப்போவார் ஒருவர். இன்னொருவர் ஆனாய நாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், பரமனையே பாடுவார் என்பவர்கள் நால்வர். இந்த நால்வரும் இசைத்தமிழில் வல்லவர்கள் ஆவார்கள். இப்போது நாம் காண இருக்கக்கூடிய நாயனார் திருநாளைப்போவார். இவரது இயற்பெயர் நந்தனார் என்பது. தில்லையம்பலத்தின் மீது தணியாத காதலுடன் நாளை போவேன் நாளை போவேன் என்று கூறிக்கொண்டிருந்ததனால் திருநாளைப்போவார் என்று அவர் திருநாமம் பெற்றார். சோழவள நாட்டின் உட்பிரிவுகளிலொன்று கானாடு. பொன்னையும் நவ நன்மணிகளையும் கொள்ளிட நதியின் அலைகள் தர தாமரை தடக்கை நீட்டி வாங்கும் வயல்களுடன் கூடிய பழமையான வளம்பதி ஆதனூராகும். கொள்ளிடக்கரையின் அருகே விளங்கக்கூடிய அற்புதமான ஒரு நற்றவப்பதி. திருநீற்றின் ஒளி விளங்க திகழ்வது அந்த திருப்பதி. வானளாவிய இருண்ட சோலைகள் அவ்வூரை சுற்றி இருந்தன. அச்சோலைகளில் இருக்கக்கூடிய பூ மரங்களில் தேன் வண்டுகள் இனிது பன்னிசை பாட தேன் மழையோ வான்மழையோ ஒழியாது பெய்யும். தென்னை பழுத்து உதிரும். பலாப்பழங்கள் முதிர்ந்து வெடித்து சாறு ஒழுகும். வயல் வளமும் செயல்படு தோட்ட வளமும் பெருக திருமகள் வாழும் அந்த ஆதனூரில் மேகங்கள் தவழும் மாடங்கள் நிறைந்து மக்கள் பெருகி வாழ்ந்தனர். இத்தகைய ஆதனூருக்கு அருகிலுள்ள ஒரு புலைப்பாடி வயல்கள் சூழ்ந்துள்ள அதில் உழவர்களாகிய பறையர்கள் நெருங்கி வாழ்ந்தனர். அவர்கள் வாழ்கின்ற குடிசைகள் யாவும் பழமையான கூரை வீடுகள். அக்கூரையிலான குடில்கள் மீது சுரை கொடி படர்ந்திருக்கும். ஒவ்வொரு குடிசைக்கு முன் கோழி குஞ்சுகள் தாய்க்கோழிகளுடன் சுழன்று உலாவும். இரும்பு காப்புகள் அணிந்த கரிய சிறுவர்கள் நாய்க்குட்டிகளை எடுத்துக்கொண்டு ஓடுவார்கள். அக்குட்டிகளின் சத்தத்தை அவர்கள் இடையில் அணிந்துள்ள இரும்பு மணிகளின் சத்தம் அடக்கும்.
மருதமர நிழலில் தோல் விரிப்பின் மீது குழந்தைகள் தூங்கும். முட்டைகளை கோழி அடைகாக்கும் பொருட்டு ஒடுங்குவதற்காக இடமாக வஞ்சி மர நிழலில் பெரிய பானைகளை புதைத்திருப்பர். பறைவாத்தியங்களை மாமரங்களில் தொங்கவிட்டிருப்பர். தென்னை மரங்களின் அடிப்பொந்துகளில் நாய்க்குட்டிகள் தங்கியிருக்கும். வைகறை யாமத்தில் சேவல்கள் கூவும். காஞ்சி மர நிழலில் பறைச்சியர் இனிது பாடிக்கொண்டே நெல் குத்துவர். நெற்கதிர்கள் கூந்தலில் முடித்து அப்புலை மகளிர் கள்ளுண்டு ஆடுவர். அதற்கு ஏற்ப புலையர் பறை கொட்டுவர். சேக்கிழார் பெருமான் சோழ மன்னனிடம் முதல் மந்திரி பதவியில் இருந்தவர். மிகவும் மேலான நிலையில் இருந்த அவர் மிகவும் கீழான நிலையில் இருந்த புலைப்பாடியின் இயல்புகளை தமது மனக்கண் முன்னால் படம் பிடித்து காட்டுவது போல் கூறியிருக்கக்கூடிய திறம் மிக வியக்கத்தக்கது. இத்தகைய புலைப்பாடியில் சிவபெருமான் திருவடியில் நீங்காத அன்புடன் நந்தனார் என்பவர் இருந்தார். அவர் ஊர்த்தோட்டிமை தொழில் புரிந்து அதனால் தமக்கு விடுத்த மானியத்தில் வாழ்ந்தார். பிறந்து உணர்வு தொடங்கிய பின் பிறைக்கண்ணி பெருந்தகையால் சிறந்த பெரும் காதலினால் செம்மைப்புரி சிந்தையராய் மறந்தும் அயல் நினைவின்றி வருபிறப்பின் வழிவந்த அறம்புரி கொள்கைகளாலே அடித்தொண்டின் நெறி நின்றார். பக்தியே முக்தியை தரும். பல பிறப்புகளில் புரிந்த நற்றவ பயனாக நந்தனார் உணர்வு தோன்றிய நாள் தொட்டு பிறை மதியணிந்த பெருமான்பால் சிறந்த பெரும் காதலுடன் செம்மையை விரும்பும் சிந்தையராயும் மறந்தும் வேறு நினைவு இல்லாமலும் தாம் பிறந்த மரபுக்கு ஏற்றவாறு சில தருமங்களை புரிய திருத்தொண்டில் ஈடுபடுவர் ஆயினார். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு மேற்கே 2 கல் தொலைவில் உள்ளது திருப்புன்கூர். அங்குள்ள சுவாமியின் பெயர் சிவலோகநாதர். புன்கு மரத்தின் கீழ் சுவாமி இருப்பதால் திருப்புன்கூர் என பேர் அத்தலத்துக்கு உண்டாயிற்று. திருப்புன்கூரில் எழுந்தருளியுள்ள சிவலோகநாதரை சேவிக்க வேண்டும் என்று காதல் கொண்டார் நந்தனார். மிகுந்த அன்புடன் திருப்புன்கூர் சென்ற நந்தனார் திருவீதியை வலம் வந்து திருக்கோயிலுக்கு முன் கோபுர வாயிலில் நின்றார். அங்கு திருநந்தி தேவர் சிறிது உயரம், அதனால் சிவலிங்கத்தை தரிசிக்க முடியவில்லை. நந்தனார் மிகவும் வருந்தினார். அன்பரது வருத்தத்தை அகற்றக் கருதிய இறைவர் நந்திதேவரை விலகும்படி செய்து நந்தனாருக்கு காட்சியளித்தார்.
எம்பெருமானைக் கண்டு கலிகூர்ந்த நந்தனார் பாடி ஆடினார், தொழுதார், அழுதார். திருக்கோயிலுக்கு மேற்புறத்தில் உள்ள பள்ளத்தை குளமாக வெட்டினார். சடைமுடியில் கொன்றை மாலை அணிந்த பெருமானது திருக்கோயிலை வலமாக வந்து வணங்கி விடைபெற்று ஆதனூர் அடைந்தார். நந்தனார் வெறும் பக்தி மட்டும் புரிந்ததோடு அமையாது சிவத்தலங்கள் தோறும் சென்று தோல், வார், நரம்பு, கோரோசனை முதலிய பொருள்களை தமது தகுதிக்கு தக்கவாறு தந்து சிவதர்மம் புரிந்து வந்தார். தமது குலமரபு நெறி தவறாது திருக்கோயிலின் புறத்தே நின்று ஆடுவதும் பாடுவதுமாக திருத்தொண்டு புரிந்தார். திருத்தலங்களுக்குள் மணிமுடியாக விளங்குவது திருத்தில்லை. தரிசித்தார்க்கு வீடு பேறு தரவல்லது. தில்லை சிதம்பரம் என்று ஒன்று உண்டு என்று கேள்வியுற்ற நந்தனாருக்கு கனக சபையில் ஆனந்த தாண்டவம் புரியும் அம்பலவாணரை சேவிக்க வேண்டும் என்ற காதல் உதித்தது. கரைகடந்த வெள்ளம் போல பெருகிய காதலால் அன்றிரவு கண்ணுறங்காது தில்லையம்பலத்தையே நினைந்து நினைந்து உருகினார். ஆனால் தமது குலம் கோயிலுக்குள் புகுந்து தரிசிக்க தடை என்று கருதினார். தான் தில்லைத்தலம் போவது தகாது என்று கருதினார். அவ்வாறே தோன்றிய எண்ணமும் எம்பெருமான் எனவே என்று நினைந்தார். எம்பெருமானுடைய ஏவலே என்று நினைந்தார். அவர் உள்ளத்து எல்லையின்றி எழுந்த அன்பால் பலகாலம் நாளை போவேன் என்பார். இதனால் திருநாளை போவார் என்ற பெயர் பெற்றார். அன்றிரவு உறங்கவில்லை. பல நாட்கள் உறக்கமில்லாமல் நாளை போவேன், நாளை போவேன் என்று மனதிற்கு சமாதானம் செய்து கொண்டே இருந்தார். இவ்வாறாக பல நாட்கள் கழிந்தன. நந்தனார் உள்ளத்தில் ஒரு நாள் காதல் வெள்ளம் கரைபுரண்டு பெருகியது. தாம் ஊரினின்று புறப்பட்டு தில்லை சிதம்பரத்தின் அருகில் வந்தார். தில்லையின் எல்லையை வலம் வந்து பணிந்து எழுந்தார். வேள்வி புகையும் வேத ஓசையும் மிகுந்த அத்தில்லை திருப்பதிக்குள் நுழைவதற்கு அஞ்சினார். அந்தோ, உலைகுலத்தில் பிறந்த எளியேன் எவ்வாறு தில்லைக்குள் சிற்சபையை சேவிப்பேன் என்று கண்ணீர் வடித்து கீழே விழுந்து புரண்டார். தில்லை நகரை வலம் வந்து அவர் கரையிலா காதலுடன் தென்மதிலின் வாயிலை அடைந்து உள்ளே நுழையாது அகங்குலைந்து முகமெல்லாம் கண்ணீரினால் நனைய அழுதார்.
அம்பலவாணா, அருட்பெரும் கடலே, தில்லை மேவும் தேவதேவா ஞானமூர்த்தி, நாயினேன் உனது மணிமன்றம் வந்து கண்டுகளிக்கும் பேறு பெற்றேன் இல்லையே, நான் என்ன செய்வேன்? எம்பெருமானே, கருணைக்கடலே, உம்மை காணவும் உன் தூக்கிய திருவடியை கண்டு வணங்கவும் ஏழையேன் உள்ளம் துடிக்கின்றதே. உம்மை சேவிக்கும் பேறு பெறாத என் பிறப்பு மிகவும் இழிந்தது. உன்னை காணாது அடியேன் எவ்வாறு வாழ்வேன் என்று பலவாறாக துதித்து அழுது தில்லையை வலம் வந்து அங்கேயே தங்கியிருக்கின்றார். நந்தனாரின் எல்லையில்லாத வருத்தத்தை தீர்க்கும் பொருட்டு தில்லையம்பதி பெருமான் ஒரு நாள் அவருடைய கனவில் தோன்றினார். அன்பனே, நீ வருந்த வேண்டாம். போய் நீங்க எரியில் மூழ்கி அந்தணருடன் நமது பொன்னம்பலம் வருவாய் என்று அருள் புரிந்தார்.
இப்பிறவி
நந்தனாரது கனவில் தோன்றியது போலே தில்லை 3000 அந்தணர்களின் கனவில் பெருமான் தோன்றினார். நமது திருத்தொண்டன் திருநாளைப்போவான் வந்திருக்கின்றான். அவனது உள்ள கருத்தின்படி வேள்வித்தீ மூட்டி அமைத்துக் கொடுங்கள். அவன் அதில் மூழ்கி நம்பால் வருவான் என்று அருட்கட்டளையிட்டு அருளினார். 3000 அந்தணர்களும் எழுந்து திருக்கோயில் சென்று தொழுது தேவரீர் திருவுள்ளப்படி செய்வோம் என்று துதித்தனர். பின்னர் அவர்கள் திருநாளைப்போவார் இருக்கும் இடம் வந்தார்கள். ஐயரே, அம்பலவாணரது திருவருளால் இப்பொழுது நாங்கள் வந்தோம். உமக்கு வேள்வித்தீ வளர்த்து தருமாறு இறைவர் கட்டளை இட்டிருக்கின்றார் என்றார்கள். நைந்த உள்ளமுடைய திருநாளைப்போவார் அடியேன் உய்ந்தேன் என்று தொழுதார். அந்தணர்கள் செந்தழலில் வளர்த்தனர். அந்திவனரை சிந்தை செய்த நமது நந்தனார் செந்தழலை வலம் வந்தார். நந்தனார் கரங்களை சிரமிசை கூப்பி குஞ்சித பாதத்தை சிந்தித்து நெருப்பில் புகுந்தார். உடனே அவருடைய மாயாக்காரியம் ஆகிய பொய்மை பொருந்திய உருவம் நீங்கியது. புண்ணிய முனிவர் உருவம் கொண்டு முப்புரி நூலும் ஜடாமுடியுமாக விளங்கி எழுந்தார். ஜாதி என்பது உயிருக்கு இல்லை, உடம்புக்கும் இல்லை. செய்தொழிலாலும் குணங்களாலும் தான் சாதி வேற்றுமை உண்டாகிறது. ஒருவனே பல பல ஜாதியை அடைகின்றான். தனிந்த சிந்தையுள்ள போது அந்தணனாகவும், பொறி புலன்களை வென்று அடக்கி ஆளும்போது அரசனாகவும், புண்ணிய பாவ விருத்தியை செய்யும் போது வைசியனாகவும், பிறருக்கு உபகாரம் செய்யும் போது வேளாளனாகவும், கோபம் வரும்போது சண்டாளனாகவும் மாறுகின்றான். நந்தனார் தனிந்த சிந்தையுடையவர், அந்தணர்களாலும் வணங்கத்தக்கவர். அப்படியாயின் இறைவன் ஏன் அவரை தீக்குளிக்க வைத்தார் என்ற கேள்வி எழும்.
நந்தனார் தாம் திருவுள்ளத்தில் தமது உடம்பு புலையுடம்பு என்றும் நாம் இழிந்த பிறப்பினர் என்றும் தாம் திருக்கோயிலுள் புகுவது தகாது நெறியன்று என்றும் கருதினார். வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் என்ற அப்பர் பெருமானின் வாக்குப்படி இறைவர் அவரை நினைத்தமாறு நெருப்பில் மூழ்குமாறு செய்து அவர் கருத்தின்படி முனிவர் வடிவை நல்கி அவருக்கு அருள் புரிந்தார். நடராஜமூர்த்தி திருவடி வருந்துமே என்று கருதிய பாண்டியன் கால்மாறி ஆடும்படி வேண்டினான். வேத மந்திர வடிவினராகிய இறைவருக்கு கால் வருந்துவது கிடையாது. பூத சரீரமானால் தானே கால் வருந்தும். ஆனால் இறைவர் பாண்டியனுக்காக அதை மாற்றி பாண்டியன் விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு கால் மாறி ஆடி அருளினார். தன் பங்கு கரையை உயர்த்துவதற்காக ஆள் வேண்டும் என்று வருந்தினாள் வந்தியம்மை. இறைவர் கயிலையில் இருந்த வண்ணமே வைகை ஆற்றின் கரையை உயர்த்தலாம். ஆனால் அவ்வாறு செய்தாரில்லை. தன் மண் சுமக்கும் கூலியாளாக வந்தார். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்து அறிந்து முடிப்பான் தன்னை என்பார் அப்பரடிகள். ஆகவே திருநாளைப் போவாரின் கருத்தை முற்றுவிக்க கருதிய இறைவர் அவரை தீயில் மூழ்க வைத்து முப்புரி நூலும் சடைமுடியும் தந்து அருள் புரிந்தார். நந்தனார் தீயில் மூழ்கி எழுந்த காட்சி செந்தாமரை மலர் மீது தோன்றிய பிரம்மதேவர் போல் இருந்தது. வானிடை அந்தர துந்துபி முழங்கியது. சிந்தை மகிழ்ந்த இந்திராதி இமையவர் மந்தாரம் மலர் மாலை பொழிந்தனர். திருவுடைய தில்லைவாழ் அந்தணர்கள் கைகூப்பி தொழுதனர். திருத்தொண்டர்கள் மகிழ்வுடன் பணிந்தனர். கனகசபையில் ஆனந்த தாண்டவம் புரியும் திருவடியை வணங்க செல்லும் திருநாளைப் போவாருடன் அந்தணர்களும் அடியார்களும் சென்றனர். திருக்கோபுரத்தை தொழுது உட்புகுந்த திருநாளைப் போவார் மணிமன்றம் சென்றார். அவ்வளவுதான். அவரை ஒருவரும் கண்டிலர். தூக்கிய திருவடியில் கலந்துவிட்டார் நந்தனார். அந்தணர்கள் அதிசயித்தர். அருமுனிவர்கள் துதி செய்தர். வந்தணைந்த திருத்தொண்டர் தம்மை வினை மாசறுத்து சுந்தரத்தர மறைபுரையும் துணையடிகள் தொழுதிருக்க அந்தமிலா ஆனந்த பெருங்கூத்தர் அருள் புரிந்தார். திருச்சிற்றம்பலம்.